Welcome to karthipreethivlogs.
வணக்கம் மேடம். இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன டிஃபன் அண்ட் லஞ்ச் பார்க்கலாம்.
வணக்கம். பார்க்கலாமா? இன்னைக்கு காலையில multi grain chapati.
ம்.
chapati க்கு இது கூட கோதுமை கூடயே சோயா பீன்ஸு, ஃபிளாக்ஸீடு, கம்பு, அப்புறம் சோளம், ஜாவர்னு சொல்லுவாங்களா, அந்த சோளம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன்.
multi grain chapati னா
அந்த chapati எல்லாம் ஒண்ணா போட்டு அரைச்சாச்சு.
எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிங்களா? ஏன் தனித்தனியாக அரைச்சா ரேட்டு ஜாஸ்தி ஆகும்.
தனித்தனியா வச்சா யாரும் சாப்பிட மாட்டீங்க, தனித்தனியா அரைச்சா யாரும் சாப்பிட மாட்டீங்கன்னு ஒன்னா போட்டு அரைச்சாச்சு.
ம் சரி, நெக்ஸ்ட்.
அதுக்கு சைட் டிஷ் மீன் மேக்கர் சுக்கா.
மீன் மேக்கர் சுக்காவா?
ஆமா, சூப்பரா இருக்கும் இது chapati க்கு.
ம்
ஆல்ரெடி பாதி காலி ஆயிடுச்சு, பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சு.
சரி, நெக்ஸ்ட்.
அதுக்கப்புறமா லஞ்சுக்கு லெமன் ரைஸ், சின்ன பையனோட ஃபேவரட் லெமன் ரைஸு.
ம்
அதுக்கு சைட் டிஷ் கோவக்காய் தொக்கு.
அப்போ அவனுக்கு மட்டும் போட்டுருங்க.
அப்படி இல்லை, எல்லாருக்கும் அதான் கோவக்காய் தொக்கு.
ம்
அது கூட ஸ்நாக்ஸுக்கு பப்பாயா கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்
இப்போ லஞ்ச் பேக் பண்ணலாம்.
ம்
இது இது சுண்டல், ஊர் சுண்டல் பண்ணலான்னு ஊற வச்சேன். இது வந்து அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சு.
ம்
சரி, இது இல்லை, பச்சை பயிரை ஊற வச்சேன், அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சு.
எந்த ஊரை வச்சீங்க?
சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு பெரிய பையன் கிளம்பிட்டான். அதனால சரி இதை நாளைக்கு முளை கட்டி
யாரு? நம்ம பையன் தானே. ஓகே, பாய்.
முளை கட்டி வச்சாச்சு.
ம்.
ஹாட் ஹாட் பாக்ஸ்ல முளை கட்டி வச்சோம்னா ஸ்ப்ரவுட்ஸ் நல்லா இருக்கும். அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் இல்லாம நல்லா இருக்கும். நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.